அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்போது நாங்கள் உங்களை வெல்லம்பிட்டி சந்தியிலிருந்து உங்களுடன் தொடர்பு கொள்கின்றோம். அதாவது களனி கங்கையினுடைய நீர்மட்டம் தற்போது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரிந்த விடயம்தான், நாடளாவிய ரீதியில் தற்போது அடைமழை பெய்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக இந்த நாட்டில் உள்ள பல நீர்த்தேக்கங்களோட வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன, பல நிரம்பி வழிகின்றன. இந்த நிலையில் தான் இந்த களனி கங்கையுடைய நீர்மட்டமும் அதிகரிப்பதாக தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக வளிமண்டல திணைக்களம், அதே போல டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டர், அதாவது அனர்த்த நிவாரண நிலையமும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த அடிப்படையில் மக்களை வெளியேற, அதாவது பெரும்பாலும் இன்று இரவு, அதாவது 2016ஆம் ஆண்டு வெல்லம்பிட்டி பிரதேசத்தில் ஏற்பட்டதை விட பாரிய அளவான வெள்ளப்பெருக்கு ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது 2016ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்தை விட பாரிய அளவான வெள்ளம் ஏற்படும் என்ற தகவல்களும் தற்போது தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. இதன் காரணமாக இங்கு உள்ள மக்களை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. அந்த அடிப்படையில் மக்களை வெளியேறுமாறு பல கோரிக்கைகள் பள்ளிவாசல்கள், பௌத்த விகாரைகள் ஊடாக அரசாங்கம் தொடர்ச்சியாக அறிவித்துக் கொண்டிருக்கின்றன. எனினும் பெரும்பாலான மக்கள் வெளியேறிய போதும் குறிப்பிட்ட சிலர் இன்னும் வெளியாகாமல் இருக்கின்றார்கள். இவர்களை உடனடியாக வெளியேற்றுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் தற்போது கொலன்னாவ பிரதேச செயலகம் உட்பட எல்லோரும் கொலன்னாவ ஜும்மா பள்ளிவாசல் போன்றெல்லாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. வெல்லம்பிட்டி சந்தியில் இருந்து நாங்கள் தற்போது உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக பெரும்பாலானவர்கள் வீட்டை விட்டு வெளியேறி அவருடைய வாகனங்களை எல்லாம் அவிசாவல், அதாவது கொழும்பு அவிசாவள வீதியில் தடுத்து வைத்திருக்கின்றார்கள். நாளை, அதாவது பெரும்பாலும் இன்றிரவு வெள்ளம் அதிகரிக்கும், அதாவது களனி கங்கை திறக்கப்படும் என நம்பப்படுகின்றது. அப்படி திறக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் குறிப்பாக வெல்லம்பிட்டி, கோகிலாவத்த, மெகடகொலனாவ போன்ற பிரதேசங்கள்லாம் தற்போது நாங்கள் மெகடகொலனாவையினுடைய, அதாவது கொலன்னாவ சந்தியிலிருந்து மெகடகொலனாவை போகின்ற வழியினூடாகத்தான் உங்களோட இருந்து தொடர்பு கொண்டு கொண்டிருக்கின்றோம். தற்போது பிரதேசம் வெள்ளத்தினால் மூழ்கியுள்ளது. மக்கள் அங்கிருந்து தற்போது வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் அதிகமாக நீர் வந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. தற்போது மக்கள், குறிப்பிட்ட சில மக்கள் அவருடைய பொருட்களை எடுப்பதற்காக முன்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில பொருட்களை எடுத்துக்கொண்டு வெளியே வருவதுதான் காட்சியாக கண்டு கொண்டிருக்கின்றோம். அனைவரும் அவசரமாக, மிகவும் அவசரமாக, அதாவது இன்று இரவுக்கு முதல் வெளியேறுமாறு தான் அரசாங்கம், குறிப்பாக கொரோனா பிரதேச செயலாளர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். அதுபோன்று இங்கிருக்கிற பிரதி அமைச்சர் இறங்க, அதுபோன்று கொரோனா தொகுதி எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்ற எஸ்.எம். மரைக்கார் போன்றோரும் கொரோனா பள்ளிவாசலுக்கு விஜயம் செய்து தற்போதைய நிலவரங்களை கேட்டறிந்து கொண்டார்கள்.
கொழும்பு அவிசாவளவில் தற்போது அதிக வாகன நெரிசல் ஒரு நெரிசலாக காணப்படுகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால் மக்கள் எல்லாம் தற்போது வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் குறிப்பிட்ட சிலர் இன்னும் வெளியேறாமல் வீட்டிலேயே தங்கிக் கொண்டிருப்பது மிகவும் கவலையாக இருக்கிறது. அவர்களை எப்படியாவது வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லி இங்கிருந்து வெளியேறின மக்களை தங்க வைப்பதற்காக வேண்டி அரசாங்கத்தினால் 20 சேஃப்டி ஹவுசஸ், அதாவது முகாம்கள் செயற்படுத்தப்படுவதாகவும் இன்று பிரதி அமைச்சர் அவர்கள் தெரிவித்தார். அதுபோன்றுதான் அதுக்கு மேலதிகமாக பள்ளிவாசல்கள் ஊடாக ஏனைய நிறுவனங்களூடாக அவர்களை தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதுபோன்று இன்னும் சிலர் அவருடைய உறவினர்களது வீடுகளில், அதுபோன்று சொந்தக்கார வீடுகளில் தங்குவதற்கான ஏற்பாடுகள் இருக்கிறது. இது தொடர்பான மேலதிக தகவல்களையும் உங்களுடன் நாங்கள் விரைவில் அடுத்தடுத்த அப்டேட்டுகளை பகிர்ந்து கொள்வதற்காக தயாராகின்றோம்.